2004 தேர்தல் எப்படி நடந்துச்சுங்க? இதே போல இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தேர்தல் நின்னாங்க. 20 MP 30 MP கிடைச்சது. எல்லாரும் போய் ரூம்குள்ள உட்கார்ந்தாங்க. யாரு பிரதமர் என்று யாருக்கும் தெரியாது. 10 நாட்கள் கழித்து வெளியே வந்து மன்மோகன் சிங் தான் பிரதமர். நாம சொன்னா, அண்ணே நாங்க மன்மோகன் சிங்க்கு ஓட்டு போடல. அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல, நாங்க 10 தலைவர்கள் ரூம்குள்ள உட்கார்ந்து முடிவு பண்ணிட்டா மன்மோகன் சிங் தான் பிரதமர். மன்மோகன் சிங் அவர்கள் 10 ஆண்டு காலமாக நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பிரதமராக 10 ஆண்டு காலமாக இருந்தார். 2004 14 வரை. அப்ப என்னாச்சுங்க ஐயா? ஊழல் பண்றவங்க காட்டுல எல்லாம் மழை. என கேட்பதற்கு பிரதம மந்திரி இல்ல. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று 10 ஆண்டு காலம் யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று 10 ஆண்டு காலம். அப்படியே பக்கத்துல வாங்க, எனக்கு பக்கத்துல வாங்க. யார் வேண்டுமானாலும் பாப்பா கூட்டிட்டு வாங்க. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று 10 ஆண்டு காலம் ஊழல் செஞ்சாங்க ஐயா. யூபிஏ 1, யூபிஏ 2, காங்கிரஸ் 10 ஆண்டு கால ஆட்சி காலத்துல 12 லட்சம் கோடி ரூபாய் அவர்கள் செய்த ஊழல். எதற்காக இதை சொல்றேன்னாங்க, இன்னைக்கு 18 வயசுல யாரு ஓட்டு போடுறாங்களோ காங்கிரஸ் கடைசி ஆட்சியில அவங்களுக்கு 7 வயசு அன்னைக்கு. அவர்கள் காங்கிரஸ் ஆட்சியில என்னன்னே தெரியாதுங்க. 10 ஆண்டு காலம் இந்தியாவை எப்படி கொள்ளையடித்தார்கள் என்பது இன்னைக்கு முதல் தலைமுறை வாக்காளருக்கு தெரியாது. அதனால் இந்த விஷயத்தை சொல்லி ஞாபகப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமையாக நான் சொல்லுகின்றேன். இன்னைக்கு இதே போல இந்தி கூட்டணி பிரதம மந்திரி யாருன்னே தெரியாம இதே போல ஒரு 10 பேர் ஒன்னா சேர்ந்திருக்கிறாங்க. 10 பேரும் ஒன்றாக சேர்ந்து எங்களுக்கெல்லாம் எம்பி எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு 20 எம்பி கிடைக்கும். அதன் பிறகு குட்டி ரொம்ப நன்றி, குட்டி பாப்பா ரொம்ப நன்றிங்க பாப்பா, கை கொடுங்க, கை கொடுங்க, நன்றி, thank you. தேர்தலுக்கு பிறகு 10 ஆண்டு காலம் இதே போல டெல்லியில் அமர்ந்து நாங்க 10 பேர் முடிவு பண்ணுவோம் பிரதம மந்திரி யார் அப்படின்னு. அந்த 10 பேர் யாருங்க? ஃபரூக் அப்துல்லா, மு க ஸ்டாலின் அவங்க, நிதிஷ்குமார் அவங்க, உத்தவ் தாக்கரே அவங்க, இவங்க இந்த 10 பேர் ரூமுக்குள்ள உட்கார்ந்து, மம்தா பானர்ஜி அவங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க, இந்த 10 பேர் ரூமுக்குள்ள உட்கார்ந்து அடுத்த பிரதமர் யார் என்று முடிவெடுப்பாங்களாம். ஆனா இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய 142 கோடி இந்தியர்கள் நாம் முடிவெடுத்து விட்டோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் நம்முடைய பிரதமர். மூன்றாவது முறையாக அவர்தான் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்பதில் நாம் தெள்ள தெளிவாக இருக்கின்ற அன்பு சகோதர சகோதரி.
அதனால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ஐயா, 10 ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டு மோடி ஐயா வேலை செஞ்சிருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு இந்த ஓட்டுநர்களை யாரெல்லாம் ஊழல் பெருச்சாளிகளை மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி உறிஞ்சி 70 ஆண்டு காலமாக இந்த நாட்டை பின்னோக்கி யார் எடுத்து சென்றார்களோ அவர்கள் எல்லாம் தவிர்த்து விட்டு ஒரு நல்ல ஆட்சியை 10 ஆண்டு காலத்தில் கொடுத்திருக்கின்றோம். ஏழை மக்களை முன்னிலைப்படுத்தி, விவசாயிகளை மையப்படுத்தி, இளைஞர்களை நடுவிலே வைத்து, பெண்களை முன்னிலைப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா, 2019 லோக்சபா தேர்தலில் தாய்மார்களே, லோக்சபா தேர்தலில் நம்முடைய தேர்தல் அறிக்கை 295 விஷயங்கள் சொல்லியிருந்தோம். 295 விஷயம் சொல்லியிருந்தோங்க ஐயா தேர்தல் அறிக்கையில. இன்னைக்கு நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய வீட்டு பிள்ளையாக, உங்கள் அன்பு தம்பியாக, கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக நான் சொல்றேங்க ஐயா, 2019 பாராளுமன்ற தேர்தலில் நாம் கொடுத்த 295 வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். 295 வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு ஐயா, 295 வாக்குறுதி, ஒரு வாக்குறுதி நிறைவேற்றாம நம்ம 2024 தேர்தலுக்கு போலிங்க ஐயா. அனைத்தையும் செய்திருக்கின்றோம். அதனால்தான் 2024 மக்கள் எல்லாம் முடிவு செய்திருக்கின்றார்கள், இந்த முறை மறுபடியும் மோடி வேண்டும், 5 ஆண்டு காலம் வேண்டும், இந்தியாவுடைய வளர்ச்சி அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்பதில் நம்முடைய மக்கள் தெல்ல தெளிவாக இருக்கின்றார்கள். ஐயா, இன்னைக்கு திமுகவுடைய தேர்தல் பரப்புரையை பார்க்கிறேன். ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, கோயம்புத்தூர்ல எங்க ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, கோயம்புத்தூர்ல எங்க வேட்பாளருக்கு ஓட்டு போட்டுருங்க, அவர் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருவாங்க. ஏங்க, 33 மாசமாக கோயம்புத்தூருக்கு முதலமைச்சர்னால பிரச்சனையை தீர்க்க முடியல, பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜினால தீர்க்க முடியல, இப்ப இருக்கிற அமைச்சர்னால தீர்க்க முடியல, வந்திருக்கக்கூடிய அமைச்சர் TRB ராஜானால தீர்க்க முடியல. 33 மாதமாக உங்களால எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியல. கோயம்புத்தூருக்கு பிரச்சனையை அதிகப்படுத்தி விட்டிருக்கீங்க. 15 நாளுக்கு ஒரு முறை குடிதண்ணீர் வருது. எந்த ரோட்ல போனாலும் கூட குண்டு குழியுமா இருக்கு. எந்த மக்களுக்கும் கூட நிம்மதியாக இங்க இல்லை. சட்டம் ஒழுங்கு என்பது இல்லை. இவங்களால 33 மாசமா செய்ய முடியலையாமா? ஆனா இவர்கள் கை காட்டக்கூடிய இந்த எம்பி வந்து செய்வார்களாமா? இதை விட ஒரு உலகமாக காமெடி எங்கேயாச்சும் கேட்டிருக்கிறீங்களா? ஏங்க, இதை விட உலகமாக காமெடி எங்கேயாச்சும் கேட்டிருக்கிறீங்களா? முதலமைச்சரால செய்ய முடியாதாமா? ஆனா அந்த எம்பிக்கு ஓட்டு போட்டா கோயம்புத்தூர் செஞ்சிருவாங்களா? சகோதர சகோதரிகளை, எல்லா இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேர்தல் வாக்குறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு ஒரு கிராமத்திலும் கூட விளையாட்டு மைதானத்தை அமைப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எதுங்க விளையாட்டு மைதானம்? இன்னைக்கு ஒரு பக்கம் கஞ்சாங்கிறோம், ஒரு பக்கம் நம்முடைய இளைஞர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். எல்லா இளைஞர்களும் 18 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள ஒரு ஒரு கிராமத்துல பாதி பேர் இளைஞர்கள் இருக்கிறாங்க ஐயா. அவர் விளையாடுவதற்கு ஒரு அடிப்படை வசதி, ஒரு விளையாட்டு மைதானம், விளையாட்டு உபகரணங்கள் மத்திய அரசுடைய கேலோ இந்தியா ஸ்போர்ட்ஸ் நிதியிலிருந்து நம்ம கொடுக்கிறோம்னு 10 நாளா சொல்றோம். முதலமைச்சர் நேத்து கிளம்பி இருக்கிறாரு நம்முடைய மு க ஸ்டாலின் ஐயா.
bjp வந்து கிராமம் கிராமத்துக்கு விளையாட்டு மைதானம் கொடுக்குறாங்க. அவர் கோயம்புத்தூருக்கு ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் மைதானம் கொடுக்குறாரு. ஐயா, நாங்க யோசிப்பது நீங்க எப்படி விளையாடுவீங்க. நாங்க இந்தியன் கிரிக்கெட்டர் கோயம்புத்தூர்ல இருந்து வேற விளையாடுறதை பத்தி நாங்க யோசிக்கல. உள்ளூர்ல இருக்கக்கூடிய இளைஞனை எப்படி விளையாட வைப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த விளையாட்டு மைதானத்துக்கு எவ்வளவு செலவாகும்? 4000 கோடி ரூபாய் செலவாகும். அந்த 4000 கோடி ரூபாயை கோயம்புத்தூர் கொடுத்துட்டீங்கன்னா இந்த ஊர் எவ்வளவு அருமையா மாத்தலாம். எப்படி ரோடு போடலாம், தண்ணி எப்படி மாத்தலாம், நொய்யல் நதி எப்படி சுத்தம் பண்ணலாம் ஐயா, கௌசிகா நதி எப்படி சுத்தம் பண்ணலாம், தாய்மார்களே, சிறுவாணி தண்ணியை கொண்டு வந்துடலாம். அதனால் இவர்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு, நம்முடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு பாருங்க. அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு என்னை பற்றி தெரியும். என்னை 3 ஆண்டு காலமாக 4 ஆண்டு காலமாக நீங்க உன்னிப்பா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஐயா, எனக்கு 2 விஷயத்திலே உறுதியாக இருக்கின்றேன். இந்த ஊழல் பெருச்சாளிகளை வேட்டையாட வேண்டும் என்பதிலே உறுதியா இருக்கு. நம்முடைய ரத்தத்தை 70 ஆண்டு காலமாக உறிஞ்சி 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 நம்மளை இந்த நிலைமை கொண்டு வந்து வச்சிருக்கிறான். இரண்டாவதுங்க ஐயா, பாராளுமன்றத்திலே என்னுடைய குரல் கேட்கக்கூடாது, உங்களுடைய குரல் கேட்கக்கூடாது, கோயம்புத்தூர் மக்களுடைய குரல் கேட்கக்கூடாது என்பதற்காக அப்படியே கொண்டாந்து அள்ளி கொட்டுறானு. என்னை காலைல பத்திரிகையாளர் கேட்டார், அண்ணே ஏதோ மூக்குத்தி கொடுக்குறாங்களாமானே கோயம்புத்தூர்ல, என்னன்னு உங்க கருத்து? நேற்று என்ன தோடு கொடுக்குறாங்களாமானே கோயம்புத்தூர்? நான் சொன்னேன், கோயம்புத்தூர்ல கொண்டு வந்து தங்க சுரங்கத்தையே கொட்டினாலும் இந்த முறை தம்பி அண்ணாமலைக்கும் அவங்க வீட்டு பிள்ளை அண்ணாமலைக்கும் தாமரை சின்னத்திற்கும் தான் வாக்களிக்க போறாங்க. நீங்க கோலார்ல இருக்கக்கூடிய கோலார் தங்க சுரத்தில் இருக்கக்கூடிய மொத்த தங்கத்தையும் கொண்டு வந்து கோயம்புத்தூர்ல கொட்டுங்க. ஆனால் மக்கள் இந்த முறை மோடிக்கும் அன்பு தம்பி அண்ணாமலைக்கும் தாமரை சின்னத்திற்கும் தான் வாக்களிப்பார்கள். முதலமைச்சர் இங்கேயே வந்து, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இங்கேயே வந்து 30 நாள் டேரா போட்டு படுத்து தூங்கினாலும் கூட கோயம்புத்தூர் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த முறை அவர்களுடைய குரலாக அவர்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி annamalai பாராளுமன்றம் சென்று பேச வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவாக நம்முடைய கோயம்புத்தூர் மக்கள் இருக்கிறார். ஐயா, பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு, தண்ணி பிரச்சனையிலிருந்து உள்கட்டமைப்பு பிரச்சனையிலிருந்து எல்லாருக்கும் தீர்வு நாம கொடுக்கிறோம் ஐயா. உங்களுடைய குரலாக உங்களுக்கு சேவை செய்வதற்காக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். ஏன் தங்கம் தூரம் உட்காந்துட்டீங்களா? பார்த்து பாருங்க. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மோடி ஐயாவுடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19ஆம் தேதி ஊரே சேர்ந்து வர்றங்கண்ணா, ஊரே சேர்ந்து மொத்தமாக நீங்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கிறார். முதல்ல நம்முடைய டாக்டர் ஐயாவுடைய சமூக நீதி கொள்கை, மோடி ஐயாவுடைய சமூக நீதி கொள்கை எல்லாம் ஒன்றிணைந்து பாட்டாளிகளாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு தோழர்கள் என்று களத்தில் இருக்கின்றார். அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பு தலைவர்கள் தொண்டர்கள் களத்தில் இருக்கின்றார்கள். அதே போல நம்முடைய கொங்குநாடு முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பு தோழர்கள் தலைவர்கள் களத்தில் இருக்கின்றார்கள். OPS ஐயா அணியினுடைய அன்பு தோழர்கள் தலைவர்கள் அண்ணன் சுப்ரீம் இளங்கோ அவர்கள் களத்தில் இருக்கிறாங்க. அண்ணன் இந்து முன்னணியினுடைய முக்கியமான தலைவர்கள் தொண்டர்கள் களத்தில் இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் களத்தில் இருக்கிறாங்க. விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் களத்தில் இருக்கிறாங்க. எல்லோருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மறந்து விடாதீர்கள் ஐயா, ஏப்ரல் 19 நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். சாமானிய மக்களுடைய குரலாக இருக்க போவது தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மிக பெருமையாக நமக்காக இங்கே வந்து காத்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஐயா, நம்முடைய தமிழக விவசாயிகள் சங்கம் ரொம்ப முக்கியமான ஒரு சங்கம் ஐயா. குறிப்பாக ஒரு காலத்துல விவசாயிகளே தேர்தலில் போட்டியிட்டு விவசாயிகளுடைய குரலாக சட்டமன்றத்திற்கு சென்றவர்கள் தமிழக விவசாயிகளுடைய சங்கம். இன்னைக்கு மாநில செயலாளர் எல்லா ஐயாவும் சேர்த்து முடிவெடுத்திருக்கிறாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்கள் ஆதரவு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எங்கள் ஆதரவு, மோடி ஐயா அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வர வேண்டும் என்று சொல்லியிருக்கக்கூடிய நம்முடைய தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா, இது நம்ம காலம் ஐயா, நம்ம காலம் அடிச்சு இவ்வளவு தூரம் கொண்டு வந்தாச்சுங்க ஐயா. நமக்கு என்ன 14 நாள் தாங்க ஐயா இருக்கு. தாய்மார்களே, இவ்வளவு தூரம் நாங்கள் அடிச்சு கொண்டு வந்தாச்சு. ஊழல் பெருச்சாலைகளை ஒரு பக்கம் உட்கார வச்சிருக்கிறோம். எல்லாரும் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதாச்சும் பண்ணி உங்கள் வீட்டு பிள்ளை அந்த annamalai தோற்கடிக்கணும்னு பல பேர் களத்தில் இருக்கிறாங்க. நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிறுத்தியாச்சுங்க ஐயா. மாற்றம் இப்ப இல்லை என்றால் எப்பவும் மாற்றம் இல்லை என்கின்ற அடிப்படை எண்ணத்துல நாம் களத்துல இன்னும் தீவிரமாக பணியாற்ற வேண்டும். எல்லா அன்பு சொந்தங்களையும் சென்ற ஒரு இல்லத்திற்கு சென்று சந்திக்க வேண்டும். நிச்சயமாக நீங்கள் இதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை, நிச்சயமாக இதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க ஐயா, திருப்பூர் பிரபலமான சுதந்திர போராட்ட வீரரும் கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய செயலராக பணியாற்றி வரும் சிறந்த பேச்சாளருமான திருப்பூர் நகர மக்களால் தியாகி டிபிஆர் என்று அழைக்கப்பட்ட அமரர் தியாகி டிபி ராமசாமி அவர்களின் இளைய மகனாகிய சிவாஜி குமரேசன் அவர்கள் மனப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சியிலே தன்னை இணைத்துக் கொள்கின்றார். நல்லவர்கள் எல்லாம் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம், நல்லவர்கள் எல்லாம் இன்று மோடி ஐயாவின் பக்கம், தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம், பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம். அருமை சகோதரர்களே, தொண்டர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள். நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். இளைஞர்களே, மறந்து விடாதீர்கள். உங்களுக்காக நான் போராடிட்டு இருக்கேன். அடுத்த 25 ஆண்டுகள் நமக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றேன். இந்த ஊழல் பெருச்சாளிகளை வீட்டுக்கு அனுப்பணும், மறந்துடாதீங்க. எல்லா வீட்டுக்கும் ஏறி இறங்குங்க, தாய்மார்களை சந்திங்க, தாமரை சின்னத்திற்கு ஆதரவு தேடுங்க. நிச்சயமாக ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரு பெரிய வெற்றியை நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில மோடி ஐயாவுக்கு சமர்ப்பிப்போம்.